வணக்கம். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி வாக்களிப்பது, அப்படியே அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் வேட்பாளர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், அவருடைய வெற்றி அப்படிங்கிறது எப்படி வந்து நிர்மாணிக்கப்படுகிறது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை நம்ம இதில் பார்த்துருவோம். இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் வருகிற இந்த நவம்பர் பதினான்காம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. இதுல இலங்கையோட ஜனாதிபதி தேர்தல் இப்போ சமீபத்தில் முடிவடைஞ்சிருந்தது, அதை நம்ம பார்த்தோம். புதிய ஜனாதிபதியாக anurakumaradissanayake வந்து தேர்வு செய்யப்பட்டிருந்தாரு. அப்போ இருந்த ஒரு நாடாளுமன்றத்தில் anurakumaradissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு பார்த்தீங்கன்னா மூன்று இடங்கள் மட்டும்தான் இருந்தது. அதனால புதிய சட்டங்களை இயற்றுவதில் நிறைய சிக்கல் இருந்தது. இதன் காரணமா ஜனாதிபதி பதவியேற்ற அடுத்த நாளே, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நாடாளுமன்றத்தை கலைப்பதாக ஜனாதிபதி அறிவிச்சிருந்தாரு. நாடாளுமன்ற தேர்தல் நவம்பர் பதினான்காம் தேதி நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அக்டோபர் நான்காம் தேதி தொடங்கி அக்டோபர் பதினான்காம் தேதி வரைக்கும் நடந்துகிட்டு இருந்தது. அதையும் நம்ம பார்த்தோம். நாடாளுமன்றத்துடைய இடங்களை பொறுத்த வரைக்கும் இலங்கையில மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற இடங்கள் இருக்கு. இதுல நூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகள்ல இருந்து நேரடியா நூத்தி அறுபது வாக்குகள் தேர்தல் மாவட்டங்கள்ல இருந்தும் முப்பத்தி ஆறு வாக்குகள் மாகாணங்கள்ல இருந்தும் வந்து பெறப்படுது. இருபத்தி ஒன்பது வாக்குகள் தேசிய பட்டியலில் இருந்து எடுப்பாங்க. இது ஒரு இந்த அளவுல தான் வந்து நாடாளுமன்றத்துடைய மொத்த இடங்கள் அப்படிங்கிறது பகிர்ந்து அளிக்கப்படுகிறதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதாவது இலங்கை நாடாளுமன்றத்துடைய மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருநூத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இருநூத்தி இருபத்தி அஞ்சு. இதுல நூத்தி தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்கள் வாக்காளர்கள் மூலமாகவும் இருபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் என்கிற வகையிலுமே தேர்வு செய்யப்படுவாங்க. நாடாளுமன்றத்துல பெரும்பான்மையை பெறுவதற்கு குறைந்தது நூத்தி பதிமூன்று இடங்களாவது தேவை இலங்கையை பொறுத்த வரைக்கும். இப்ப நான் சொன்ன இந்த தேசிய பட்டியல் அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கும் கிடைக்கக்கூடிய அந்த வாக்குகளோட அடிப்படையில் வந்து அமையுது. தேர்தல் ஆணைய குழுவானது இந்த இருபத்தி ஒன்பது இடங்களை ஒவ்வொரு கட்சியும் பெற்ற வாக்கு சதவீதத்தினுடைய அடிப்படையில் வந்து பகிர்ந்தளிப்பாங்க. இலங்கையில நிர்வாக ரீதியா இருபத்தி ஐந்து மாவட்டங்கள் இருந்தாலும் கூட அதுல இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்கள் தான் வந்து பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்திலுமே மக்கள் தொகையை பொறுத்து வேறுபட்ட எண்ணிக்கையில நாடாளுமன்ற இடங்கள் வந்து இருக்கு. குறைந்தபட்சமாக திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தில் மட்டும் நான்கு இடங்களும், அதிகபட்சமாக கம்பகா தேர்தல் மாவட்டத்தில் பத்தொன்பது இடங்களும் இருக்கு. இதுதான் இலங்கையுடைய அந்த கள நிலவரம். இப்படி தேர்வு செய்யப்படுற இருநூத்தி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பதவி காலம் ஏற்கனவே தெரிந்ததுதான், ஐந்து ஆண்டுகள். இப்போ ஒரு தேர்தல் மாவட்டத்துக்கான இடத்தோட வந்து எண்ணிக்கையை எப்படி வந்து தீர்மானிக்கிறது? நான் சொன்னது போல தேர்தல் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு அதுல இருந்து இப்ப இந்த எலெக்ஷன் முறையை வந்து இலங்கையில நடக்குது. வரையறுக்கப்பட்ட எண்ணிக்கையிலான வாக்குகளை கண்டறிதல் இந்த ஒரு முறையிலையும், தேர்தல் மாவட்டத்தில் இருக்கிற மொத்த இடங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு இந்த முறையிலும், இந்த ரெண்டு முறையில தான் ஒரு தேர்தல் மாவட்டத்துக்கான இடங்களை வந்து அந்த எண்ணிக்கையை வந்து தீர்மானிக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இலங்கை அரசியலமைப்பு சட்டப்பிரிவு தொண்ணூத்தி எட்டின் படி இந்த விஷயங்களை வகுத்திருக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் குறைந்தது நூத்தி பதிமூன்று இடங்களை பெறக்கூடிய கட்சி அல்லது கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்கும். இலங்கையில நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை வந்து ஏற்கனவே அமலாயிருச்சு. ஜனாதிபதி அங்கம் வகிக்கக்கூடிய கட்சியே ஒருவேளை பெரும்பாலான சந்தர்ப்பங்கள்ல நாடாளுமன்றத்துல பெரும்பான்மை பெற்று ஜெயிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இலங்கையில காலங்காலமாக அதான் நடந்துகிட்டு இருக்கு. சில சந்தர்ப்பங்கள்ல வேறொரு கட்சி அதிக இடங்களை பெற்ற வரலாறு கூட ரொம்ப ரேரா கா காணப்படுகிறது இலங்கையில. நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்த்துருவோம். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரண்டு படிகளாக வாக்களிக்க முடியும். முதல் படி என்ன அப்படின்னா, அரசியல் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்கள் இந்த முறையில வாக்களிக்கலாம். இந்த இது வந்து ஒரு படி. இன்னொரு படி என்ன அப்படின்னா, மூன்று வேட்பாளர்களுக்கு மட்டும்தான் ஒரு வாக்காளர் வாக்குகளை செலுத்த முடியும். இலங்கையோட ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கிறதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. இதுக்கு ரெண்டுக்குமே நாம்ஸ் எல்லாமே வேற. நாடாளுமன்ற தேர்தலுக்கான அந்த வாக்குச்சீட்டுல கட்சிகளுடைய பெயர்களும் அவற்றுடைய சின்னமுமே இருக்கும். சுயேட்சையாக போட்டியிடுவாங்க. ஒரு தேர்தல் மாவட்டத்துல எத்தனை இடங்கள் இருக்கோ அத்தனை பேராக இணைஞ்சு சுயேட்சை குழுவாக போட்டியிடலாம். ஒவ்வொரு சுயேட்சை குழுக்குமே ஒரு சின்னமா வந்து வழங்கப்பட்டிருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்து ஒரு தேர்தல் மாவட்டத்துல எத்தனை ஆசனங்கள் இருக்குதோ அத்தனை எண்கள் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வன்னி மாவட்டத்தில் ஒரு ஒன்பது இடம் இருக்கு அப்படின்னா அதுல பாத்தீங்கன்னா ஒன்று முதல் ஒன்பது வரையிலான எண்கள் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு எண்ணுமே ஒவ்வொரு வேட்பாளரை குறிக்கக்கூடியதா இருக்கும். ஒவ்வொரு வாக்காளரும் நான் சொன்னது மாதிரி மூன்று பேருக்கு விருப்பப்படி வாக்களிக்க முடியும். ஸோ முதல்ல வாக்காளர் தனக்கு வழங்கப்பட்ட அந்த வாக்குச்சீட்டுல தான் விரும்பக்கூடிய அந்த கட்சியுடைய சின்னத்துக்கு முன்பாக தேர்வு செய்வதற்கான ஒரு குறியீட வேணும். அதே மாதிரி வாக்குச்சீட்டுடைய கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இலக்கங்கள்ல தான் விரும்பும் வேட்பாளருக்கான இலக்கத்தின் மீது விருப்ப குறியிடணும். ஸோ இதெல்லாம் வந்து அடிப்படை. ஒரு வாக்காளர் நான் சொன்னது மாதிரி தான் ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று வேட்பாளர்களை தேர்வு செய்யலாம். அதிகபட்சமாக மூன்று வேட்பாளர்கள். ஆனா கட்சி எதையுமே தேர்வு செய்யாம வெறுமனே வாட்பாளர் வேட்பாளருடைய அந்த எண்களை மட்டுமே வந்து வாக்காளர் தேர்வு செய்யறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாக்கு நிச்சயமாக செல்லாத வாக்காக கருதப்படும். அதே மாதிரி கட்சியை மட்டுமே தேர்வு செஞ்சுட்டு வேட்பாளர்கள் யாருமே தேர்வு செய்யாம இருந்தால் அந்த வாக்கு செல்லாத வாக்கான்னு கேட்டால் கிடையாது. அந்த வாக்கு கட்சிக்கான வாக்காக கருதப்படும். ஒரு கட்சியை தேர்வு செய்யறதுக்கு பதிலாக ரெண்டு மூன்று கட்சியை தேர்வு செஞ்சுட்டாலோ இல்ல வேட்பாளர்களை தேர்வு செய்யும் போது மூன்று பேருக்கு அதிகமாக தேர்வு செஞ்சுட்டாலோ அந்த வாக்கு செல்லாத வாக்கு ஆப்வியஸ்லி. ஸோ தேர்தல் நடக்கக்கூடிய அந்த நாளன்று வாக்காளர்கள் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வாக்கடி வாக்குச்சாவடிகளுக்கு சென்று வாக்கு வந்து செலுத்த முடியும். இந்த வாக்குப்பதிவு முடிவடைந்த பிறகு வாக்குச்சாவடிகளிலிருந்து வாக்குப்பெட்டிகள் மாவட்ட ரீதியில அமைக்கப்பட்டிருக்கிற அந்த வாக்கு எண்ணக்கூடிய அந்த மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து வாக்கு எண்ணக்கூடிய பணிகள் வந்து ஆரம்பமாகும். இந்த வெற்றியாளர்கள் எவ்வாறு தீர்மானிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதுக்குமே போனஸ் இடங்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தேவையான வாக்குகள் இதனுடைய அடிப்படையில நிறைய விதிகள்லாம் வந்து இலங்கை அரசியலமைப்பு சட்டத்தின்படி வகுத்திருக்காங்க. வாக்குப்பதிவு முடிவடைந்த பிறகு வாக்குச்சாவடிகளிலிருந்து வாக்குப்பெட்டிகள் மாவட்ட ரீதியில அமைக்கப்பட்டிருக்கிற அந்த வாக்கு எண்ணக்கூடிய மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து வாக்கு எண்ணும் பணிகளுக்கு வந்து ஆரம்பிக்கப்படும். முதல்ல அரசு ஊழியர்களுக்கான தபால் வாக்குகளை எண்ணுவாங்க. அதன் பிறகு பிற வாக்கு சீட்டுகளை எண்ணக்கூடிய அந்த பணிகள் அப்படிங்கிறது துவங்கும். அடுத்த நாள் மாலைக்குள்ள தேர்தல் முடிவை அறிவிச்சிருவாங்க. நவம்பர் பதினைந்தாம் தேதி மாலை தேர்தல் முடிவு தெரிஞ்சிடும். சமீப காலங்களில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல்கள்லேயே இந்த நாடாளுமன்ற தேர்தல் கூடுதல் கவனத்தை பெற்றிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். காரணம் என்னன்னா, இலங்கையுடைய அரசியல் சூழ்நிலை அப்படி இருக்கு. இலங்கையுடைய அந்த பிரதான கட்சிகளை தவிர்த்து மற்றொரு கட்சியை சேர்ந்த அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி ஆகியிருக்கிறாரு. இந்த நிலையில இந்த தேர்தல் அப்படிங்கிறது நடக்குது. அதனால இந்த தேர்தல் மேல கூடுதல் கவனம் வந்து உலக அளவில் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாடாளுமன்றத்துல பெரும்பான்மையை உறுதிப்படுத்தக்கூடிய அந்த நோக்கோட அனுரகுமார திசாநாயக்காவுடைய தேசிய மக்கள் சக்தி வந்து களத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. எனினும் தேசிய மக்கள் சக்திக்கு நாடாளுமன்ற பெரும்பான்மையை வழங்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல பிரதான எதிர்க்கட்சிகள் தங்கள் பேர் தேர்தல் பிரச்சார நடவடிக்கையிலுமே ஈடுபட்டிருந்தாங்க. அதுல பெரும்பாலான இலங்கையில இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்குங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த அளவுல இலங்கை நாடாளுமன்ற தேர்தலுடைய அந்த வாக்கு முறைகள், வாக்கு செலுத்தக்கூடிய அந்த விதிகள், அதே போன்று பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்றங்களுடைய அந்த பகிர்ந்தளிக்கக்கூடிய இந்த முறைகள், இந்த விஷயங்கள்லாம் இந்த மாதிரி இருக்கு. ஸோ இதுல எந்த கட்சி அப்படிங்கிறது வின் பண்ண போறாங்க, அதே மாதிரி வந்து இந்த கட்சி எந்த கட்சி வின் பண்றாங்களோ வின் பண்ணதுக்கு பிறகு, வெற்றி பெற்ற பிறகு இலங்கையுடைய அரசியல் சூழல் எவ்வாறு மாற்றம் பெறப்போகிறது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நான் சொன்னது போலதான் மீண்டும் நினைவூட்டுற, நாடாளுமன்றத்தில் குறைந்தது நூத்தி பதிமூன்று இடங்களை பெறக்கூடிய ஒரு கட்சி அல்லது கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். இலங்கையில நிறைவேற்று அதிகாரம் வந்து ஜனாதிபதிகள் கையில தான் இருக்கு. ஆல்ரெடி அந்த இடத்துக்கு அனுரகுமார திசாநாயக வந்துட்டாரு. ஸோ ஜனாதிபதி அங்கம் வகிக்கக்கூடிய அந்த கட்சியை பெரும்பாலான சந்தர்ப்ப சந்தர்ப்பங்கள்ல இலங்கை நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறும். ஸோ அனுரகுமார திசாநாயக்கவுடைய அந்த கட்சி அல்லது அவர்களோட கூட்டணியில் இருக்கிற கட்சி வெற்றி பெறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சில சந்தர்ப்பங்கள்ல வேறொரு கட்சி அதிக இடங்களை பெற்றக்கூடிய அந்த வரலாறுமே வந்து இலங்கையில இருக்குது. அப்படியான ஒரு வரலாறு நடக்குமா அப்படிங்கிறதையும் நாம பொறுத்திருந்து பார்ப்போம். உலக அளவில் கவனம் ஈர்க்கப்பட்டிருக்கிற இந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்துட்டு மீண்டும் அதை பத்தி பேசுவோம். நன்றி.